கரைதுறைப்பற்று பிரதேச சபையின் வேட்பாளராக, அதாவது வற்றாப்பளை வட்டாரத்தின் வேட்பாளராக களமிறங்க இருக்கின்ற ஞானதாஸ் ஜூட் பிரசாந்த் அவர்களை, அவர் ஒரு முன்னாள் போராளி என்ற வகையில் இவரிடம் நாங்கள் இன்று நேர்காணுகின்றோம். இந்த கரைதுறைப்பற்று பிரதேசத்தில் வற்றாப்பளை வட்டாரத்திலிருந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் நீங்கள் போட்டியிடுவதற்கான காரணம் என்ன?
கடந்த தேர்தலில் போட்டியிட்டு வெற்றியிட்ட இந்த பிரதே இந்த வட்டாரத்தின் பிரதே பிரதேச சபை உறுப்பினர்கள் இருந்து நான் நினைக்கிறேன் இரண்டு பேர் இருந்தவர்கள். ஒன்று நேரடியாக வென்றவர், ஒன்று இந்த வட்டாரத்தில் போனஸில் இருந்தவர்கள். உண்மையில கடந்த பிரதேச சபை உறுப்பினர்களாக இருந்தவர்கள் இந்த வட்டாரத்தில் உண்மையாக ஒரு நேர்மை இல்லாமல் ஒரு பணிகளை செய்திருக்கிறார்கள். உண்மையில பார்த்தா வற்றாப்பளை சந்தை பிரதானம். அந்த சந்தை இன்று வரைக்கும் இயங்காத நிலையில் இருக்கின்றது. பெரிய அளவில் எந்த ஒரு வேலைகளும் அல்ல. மற்றது கேப்பாவுலவு வெளியில அந்த சந்தைகளை நடத்தி வருகின்றார்கள், அதுகளை கவனிப்பர் இல்லை. அடுத்தது இந்த சுடலைகள், சுடலை வீதிகள் உண்மையில வற்றாப்பளையாக்கள் கேப்பாவுலவுக்கு கொண்டு போய் அந்த பொடிகளை அடக்கம் செய்கின்ற நிலைகள் இருக்கின்றது. வீதிகள் இல்லை, சரியான வீதிகள் இல்லை, சரியான புனரமைப்பு இல்லை. அந்த மக்கள் கடைசி ஒரு ஒருவருடைய இறப்புக்கு பிறகு அந்த உடலை கூட சரியான முறையில கொண்டு போய் அடக்கம் செய்வதற்கு ஒரு வீதி இல்லை. அதை சரியான முறையில இருந்தவர்கள் சரியான முறையில் அதை செய்யவில்லை. அப்படியான வகையில இந்த வீதிகளும் நினைக்கிறேன் ஐம்பது வீதிகளுக்கு மேல எந்த ஒரு வே வேலைகளும் இல்லாமல் அந்த வீதிகள் குன்றும் குழிக்குமாக இருக்கின்றது. இந்த இதுகளை எல்லாம் பார்த்து நாங்கள் கடந்த விடுதலை போராட்டத்தில் ஒரு போராளியாக இருந்த நான் நாங்கள் எங்களுக்கு எங்களையே முழுமையாக அர்ப்பணித்து இந்த விடுதலை போராட்டத்தில் இருந்த நாங்கள். ஆனால் இப்போது இங்கே வருகின்ற இந்த பிரதேசங்களில் இப்படியான வேலைகளை பார்க்க மிகவும் வேதனையாக இருக்கின்றது. இந்த அந்த வகையில் இந்த கிராமத்தில் இருக்கின்ற விளையாட்டு கழகங்கள், மாத சங்கம், ஆர்டிஎஸ் என்ற வகையில் எல்லாருமே சேர்ந்து என்ன இந்த பிரதேச சபைக்கு இந்த முறை நின்று எங் தங்களுக்கான இந்த பணிகளை முற்றுமுழுதாக நின்று செய்யுமாறு கேட்டிருக்கின்றனர். ஆனால் எனக்கு இந்த வருகின்ற இந்த நான்கு ஆண்டுகள் பிரதேச சபையில ஆண்டுகள் எனக்கு வாக்களித்து என்னை வாக்களித்து இந்த பிரதேச சபைக்கு அனுப்புங்கள். இருள் இந்த பூமிக்குள்ளே இருக்கின்ற இந்த பிரதேசத்தை நான் ஒரு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து இந்த வீதிகளை என்னால் முடிஞ்ச அளவு இந்த வீதிகளையும் வீதி விளக்குகள், இந்த சுடலைகள், இந்த சந்தைகள், அதே போல சனசமூக நிலையங்கள், அதே போல பல்வேறுபட்ட வேலைகள் நான் என்னுடைய முயற்சியில், தனிப்பட்ட முயற்சியில் தேடல். அந்த பிரதேச சபைக்கு போனால் நான் அந்த ஆசனத்துக்கு ஒரு ஒரு ஆசனத்துக்காக அல்ல, நான் அங்கே போய் அந்தந்த இடங்கள்ல எப்படி இருந்து ஆறிட்ட இந்த மக்களுக்கு என்னென்ன செய்யணும் என்ற அந்த வேலைகளை தேடி நான் இந்த மக்களுக்காக மிகவும் அர்ப்பணிப்பாக நேர்மையாக செய் செய்வேன். கடந்த இந்த கொரோனா காலங்களில் இருந்து இன்று வரைக்கும் இந்த கிராமத்தில் என்னுடைய சுமைகள், என்னுடைய வருத்தங்கள் எல்லாம் துறந்து நான் ஒரு போராளியாக இருந்து இன்று விழிப்புணர்வடைந்து வெளியில பார்க்கிறவர்களுக்கு நல்ல ஒரு இதாக தெரிகின்றது. ஆனால் என்னுடைய உடம்பில கிட்டத்தட்ட எத்தனையோ பீசுகள் இருக்கு. நான் அதுகளையும் பொருட்படுத்தாது என்னையே இந்த முழுமையாக அர்ப்பணித்து இந்த வீ வற்றாப்பளை கேப்பாவளவு பிலக்குடியிருப்பு இந்த கிராம மக்களுக்கு யூட்சன் என்றால் ஆறெண்டு தெரிகிற அளவுக்கு நான் இந்த முன்பள்ளிகள் முன்பள்ளி பிலக்குடியிருப்பில் நான் கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நான் சம்பளம் கொடுத்த அந்த முன்பள்ளி ஆசிரியருக்காக பணி செய்திருக்கின்றேன். மற்ற முன்பள்ளி மாணவர்களையும் அவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் நான் ரெண்டு மூன்று மாதங்களாக அந்த முன்பள்ளி டீச்சர்ஸ்மாருக்கும் இந்த சம்பளத்தை வழங்கி இருக்கின்றேன். முழுமையாக வீடு கட்டி கொடுத்திருக்கிறேன். இந்த கிராமத்தில் டொய்லெட் கட்டி கொடுத்திருக்கிறேன், கரண்ட் வசதி செய்து கொடுத்திருக்கிறேன். அதோட உலருணவு பொதிகள் மற்றும் பல்வேறுபட்ட என்னென்ன தேவைகள் போராளிகள், மாவீரர் குடும்பங்கள் என்ற வகையில் நான் எல்லா விஷயங்களையும் நான் ஒரு போராளி, நான் ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தில் பிறந்தன்ற வகையில் எனக்கு அதுன்ற வலி தெரியும். போராளியாக இருந்ததுன்ற வலி தெரியும். போரா ஒரு மக்களுக்கு எப்படி நாங்கள் வேலை செய்யணும் என்ற எங்களை என்ன வளர்த்தது, நாங்கள் பிறந்து வளர்ந்ததுன்றதுக்கு அப்பால எங்களை இந்த நிலைக்கு கொண்டு வந்தது தேசிய தலைவர். அந்த அந்த வழியில வந்தபடியா நான் அந்த பணிகளை மிகவும் அர்ப்பணிப்பட தருகின்ற வேலைகளை நாங்கள் எப்படி இயக்கத்துல செய்தோமோ அதே போல இந்த கிராமத்திலும் இந்த மக்களோட அன்பாக பண்பாக அந்த கஷ்டம் அங்கே இருக்கோ அங்கே சென்று என்னுடைய பணிகளை செய்து வருகின்றேன்.
நீங்கள் ஒரு முன்னாள் போராளியாக இருக்கின்றீர்கள். அந்த வகையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சங்கு சின்னத்தில் நீங்கள் ஏன் போட்டியிடுகிறீர்கள்?
நான் கடந்த நான் யுத்தம் முடிவடைந்து தடுப்புக்கு போய் மூன்றரை ஆண்டுகளாக சிறையிலிருந்து வந்த நான் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பாக எங்களுடைய தலைவர் உருவாக்கப்பட்ட பிற்பு பின்பும் இங்கு வந்தும் நான் தமிழரசி கட்சி ஊடாக பல்வேறுபட்ட தமிழரசு கட்சியில கேட்கின்ற வேட்பாளர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, மாகாண சபை உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே நாங்கள் எங்களுடைய ஆதரவினை தெரிவித்து அந்த கட்சிகளிலிருந்து வந்தோம். ஆனால் எங்களை தங்களோட தேவைக்காக பயன்படுத்தி போட்டு போராளிகள் மாவீர குடும்பங்கள் என்றது எவருமே கண்டுகொள்வதில்லை. ஆனால் நான் இந்த தமிழரசு கட்சி கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் தனிச்சு நின்றது. நாங்கள் இந்த போராளிகள் ஆயுதம் ஏந்தினவர்களுக்குத்தான் இந்த மக்கள் என்ற வழி தெரியும். அந்த வகையில நாங்கள் ஆயுதம் ஏந்தினவர்கள் ஐந்து கட்சிகளாக நாங்கள் ஒன்று சேர்ந்து இந்த சங்கு சின்னத்துல போட்டியிடுகின்றோம். ஆயுதம் ஏந்தினவர்களுக்குத்தான் உண்மையில அது என்ற வழி தெரியும். இவர்கள் என்று தமிழரசு கட்சியில இருக்கிறவர்கள் யாரும் தமிழரசு கட்சிகள் அல்ல, எல்லாரும் ஒவ்வொரு கட்சிகளாக அங்கங்கே நின்றவர்கள் தான் இன்றைக்கு வந்து இருக்கிறார்கள். இன்றைக்கு அண்மையில மாவே சேனாதிராசா தான் உண்மையாக அந்த கட்சியினுடைய தமிழரசு கட்சி உறுப்பினர். அவரும் இல்லை, அவர் என்னுடைய சிநேகிதம், நான் அவரோடாகத்தான் இந்த தமிழரசு கட்சிக்கு வந்த நான் வந்து இன்றைக்கு அவரும் இல்லை, அவரையே வெளியேற்றினவர்கள். அந்த வகையில தான் நாங்கள் ஒரு கூட்டு கூட்டணியாக இன்றைக்கு நான் நினைக்கிறேன் அதிகூடின கூட்டணியாக இந்த சங்கு சின்னம் தான் இருக்கின்றது. நாங்கள் நிச்சயமாக வெல்லுவோம். கரதுரப்பற்றில முடிஞ்சளவு நாங்கள் பெரும்பான்மையாக வந்து ஆட்சி அமைக்கக்கூடிய நிலை இருக்கும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. என்னை பொறுத்தவரை இந்த வட்டாரத்துல நான் அதிகூடின வாக்குகளை இந்த மக்கள் எனக்கு அள்ளி தருவினோம். ஏனென்றால் நான் அந்த அளவுக்கு இந்த மக்களோட அன்பாக பண்பாக இருக்கின்றேன்.
நீங்கள் வற்றாப்பளை வட்டாரத்தை பொறுத்தமட்டில் தமிழரசு கட்சி, அதை விட தமிழ் தேசிய கட்சிகள் பல, அதை விட தென்னிலங்கை கட்சியான ஜேவிபி கட்சியும் போட்டியிடுகின்றது. அதன் வேட்பாளராகவும் தமிழர்கள் இங்கு பிரதிநிதித்துவப்படுத்தி இருக்கின்றார்கள். அவர்கள் இந்த மக்களின் வாக்குகளை சிதறடிப்பதில் அல்லது உங்கள் வாக்குகள் சிதறடிக்கப்படும் அவர்களது தெரிவார்.
என்னை பொறுத்தவரை எம்பிபி அது கடந்த அலையோட அதெல்லாம் போய் போயிட்டுது. ஆனால் இங்கே நான் நினைக்கிறேன் இந்த கேட்கின்றவர்கள் அவர்களுக்கு பெரிய பெரிய அளவில் அந்த மக்கள் ஆதரவில்லை. நான் நினைக்கிறேன் ஓரிருவர் தான் அவர்களுக்கான அந்த ஆதரவை கொடுக்கிறோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். பெரிய அளவில் நாங்கள் அதை அலட்டி கொள்ள வேண்டிய தேவையும் இல்லை. மற்ற தமிழரசு கட்சியை பொறுத்த மட்டும் நான் நினைக்கிறேன் இங்கே இந்த வட்டாரத்தில் போட்டவர்கள் நான் நினைக்கிறேன் பக்கத்து வீட்டு செத்த விட தெரியாதார்கள். மற்றது அவர்கள் இந்த மக்களுக்காக எந்த ஒரு பணியும் செய்யலை. நான் நினைக்கிறேன் ஒரு டியூட்டரி வச்சிருக்கிறவர்கள் அவர்கள் நான் நினைக்கிறேன் அந்த டியூட்டரியில படிப்பிக்கின்ற பிள்ளைகளை கட்டாயமாக சில பேர்கிட்ட பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லியிருக்கணும் தங்களுக்கு வாக்கு போடணும். ஏனென்றால் நாங்கள் உங்களோட பிள்ளைகளை படிப்பிக்கின்றோம். அவர்கள் ஒரு சம்பளத்துக்கு தான் அதை படிக்கணும். மற்றது இந்த சுயேட்சை குழுக்கள்ன்றது அதுகளெல்லாம் நாங்கள் பெருசாக அலட்டி கொள்ள வேண்டிய தேவையில்லை. வாக்கு உடைப்பு தான். வாக்கு உடைக்கிறதுக்கு தங்களோட தேவைக்காகத்தான் சில பேர் நிற்கணும். தங்களுடைய அந்த அவர்களுடைய காசு அவர்களுடைய அவர் த தங்களுடைய பொக்கெட்டை நிரப்புவதற்காக சில வேளைகளில் தாங்கள் போன சில போனால் தங்களுடைய அரச சலுகைகளை கொண்டு ஏதும் தங்க தங்களுடைய அந்த வேலை வாய்ப்புகள் அதுகளை செய்யலாம் தான் இருக்கணும். அதுகளை பற்றி பெரிய அளவில் எங்களுக்கு தாக்கம் இல்லை.
பிரதேச சபையின் நீங்கள் ஒரு பிரதிநிதித்துவம் பெற்றவராக இருப்பின் பிரதேச சபையினூடாக அதன் நிதி ஒதுக்கீட்டத்தை பெற்று வட்டாரத்துக்கு அபிவிருத்தி செய்வோம். அதனை விட பாராளுமன்ற உறுப்பினரின் ஏதாவது அபிவிருத்தி திட்டங்கள் உங்கள் கையில் இருக்கின்றனவா, அல்லது புலம்பெயர் மக்களின் அபிவிருத்தி திட்டங்கள் ஏதாவது கையில் இருக்கின்றன?
நிச்சயமா நல்ல கேள்வி. புலம்பெயர்ந்த நாட்டில் உள்ள எங்களுடைய போராளிகள், எங்களுடைய என்னுடைய நண்பர்கள் எவ்வளவு பேர் இருக்கணும். நான் அது ஊடாகவும் மற்ற இந்த பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுடைய கட்சியினுடைய சங்கு சின்னத்தில் இருக்கின்ற செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் ஊடாகவும் நான் எந்த ஒரு நிதி வந்தாலும் இங்கே ஒரு சகல அமைப்புகளையும் கூப்பிட ஒரு அரசாங்கத்தால் தரப்படுற வீதியா இருந்தாலும் சரி என்னென்றாலும் சரி, நான் இங்கே உள்ள சகல அமைப்புகளையும் கூப்பிட்டு அவர்களோடாகத்தான் அந்த பணியையும் செய்வேன். மற்றது புலம்பெயர்ந்த நாடுகளில் எனக்கு கணிசமான உறவுகள் இருக்கின்றார்கள், மற்றது நண்பர்கள் போராளிகள் இருக்கின்றன. அவர்களுடைய நிதிகளையும் வைத்துக்கொண்டு இருக்கின்ற அந்த பிரதேச சபையினுடைய நான் இருக்கின்ற காலத்துக்குள்ள அடுத்த ஒரு தேர்தல் வருமாயிருந்தால் நான் எவரிடம் போய் எனக்கு வாக்கு போடுங்கன்னு சொல்லி கேட்கிற அளவுக்கும் இல்லை. ஏனென்றால் அந்த அளவுக்கு மக்கள் என் என் மீது இருக்கின்ற நம்பிக்கையில நான் அவ்வளத்துக்கு இருக்கின்ற காலத்தை நான் அவர்களுக்கு சரியாக அதை செய்து அவர்கள் என்னை தேடி இன்று என்னட்ட வந்து நீ தேர்தல் கேள் என்று திருப்பியும் கேள் என்று சொல்ற அளவுக்கு நான் அந்த மக்களுக்கு வேலை செய்வேன்.
தற்போதைய அரசாங்கத்தின் அனுர தலைமையிலான அரசாங்கத்தின் கீழ் இருந்து கொண்டு பிரதேச சபை ஊடாக இந்த உங்களது வட்டாரத்தை நீங்கள் எவ்வாறு அபிவிருத்தி செய்வீர்கள்?
பிரதேச சபையின் ஊடாக வருகின்ற நிதிகள் உண்டு. மற்றது எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்ற செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் ஊடாக அங்கு பாராளுமன்ற எங்களுடைய கிராமத்தில் என்ன தேவை இருக்குமோ நான் அவர் ஊடாக அதை பெற்றுக்கொண்டு அதை இந்த கிராமத்தில் முடிந்த அளவு நான் வேலை செய்வேன். என்னுடைய என்னுடைய வாக்காளர் பெருமக்களை, வட்டா வற்றாப்பளை வா வட்டார வாக்காளர் பெருமக்களே, என்னுடைய முகத்துக்காக அல்ல, இந்த சங்கு சின்னத்திற்கு நீங்கள் வாக்களித்து என்னுடைய காலத்தில் பிரதேச என்னுடைய காலத்தில் இது ஒரு வற்றாப்பளையில் ஒரு வட்டாரத்தில் மிகவும் எழுச்சியாக இந்த வீதிகள் விளக்குகள் நான் போட்டு நான் அந்த வீதிகளையும் போட்டு செய்யக்கூடிய அத்தனை வேலைகளும் முடிந்த அளவு ஒரு எழு எழுபத்தஞ்சில் எண்பது வீதமான வேலைகள் என்னுடைய காலத்தில் முழுமையாக செய்வேன். அதனை நீங்கள் உறுதியாக நம்புங்கள். என்னை இந்த பிரதேச சபைக்கு அதிகூடின வாக்குகளால் என்னை வெற்றி பெறச் செய்யுங்கள். நான் ஒரு போராளி என்ற அடிப்படையில் உங்கள்கிட்ட கேட்கின்றேன். மாவீரர்களை மதிக்கின்றேன், தலைவரை மதிக்கின்றேன். என்னை வளர்த்தது, என்னை இந்த நிலைக்கு, இந்த பிரதேச சபைக்கு நாங்கள் இந்த நிலைக்கு நான் வந்தது, என் என்னை வளர்த்தது எங்களுடைய தேசிய தலைவர் தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன். அவர் மீது நான் ஆணையாக சொல்கின்றேன், நான் நிச்சயமாக இந்த வற்றாப்பளை மண்ணிலே மிகவும் ஒரு எழுச்சி கொண்ட இந்த வற்றாப்பளை பிரதேசமாக மாற்றி அமைப்பேன் என கூறிக்கொண்டு நன்றி, வணக்கம்.